அண்ணோ, பொட்டி தூக்கி தெரு தெருவா அலையுமே, ஒருத்தரும் கூப்பிட மாட்டானுங்கண்ணா.
கூப்பிடுவாங்க இருறா.
ஐயோ கிஷோரே, ஏன் அவங்க மேல பால் தூக்கியாச்சே?
நானாச்சும் நீ தானே அச்சா?
குழந்தை பரவாயில்லம்மா, இந்தா பாலு.
சாரி தாத்தா, இவன் தான் அஷ்டம்.
பரவாயில்லம்மா. வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்களா?
இருக்காங்க தாத்தா.
ஏன் கேக்குற?
டேய், பெரியவங்களை இப்படிலாம் பேசக்கூடாதுடா.
நான் அப்படிதான் பேசுவேன்.
அம்மா கிட்டே சொல்றேன் இரேன்.
போய் அம்மாவை கூப்பிடுமா.
இதோ கூப்பிடுறேன் இருங்க.
உன் பேர் என்னப்பா?
என் பேரா வீராசாமி.
தம்பி, நீ கிரிக்கெட் நல்லா ஆடுவியா?
பாடி வாங்கினு தெரியல.
கம்முடா.
மாமா.
யாரும்மா அது வெளிய? யார் பண்ணீங்க? என்ன வேணும்?
எங்க அப்பா சித்தருக்கு வைத்தியம் பார்த்த ஜோசியம் சொன்ன சிகாமணி புத்தர்.
சித்தருக்கு வைத்தியம் பார்த்தா சிகாமணி புத்தரா? சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
நல்லது நடந்தது நடக்க போறது எல்லாம் சொல்லுவான் இந்த சிகாமணி புத்தனோட பையன்.
சரி உக்காருங்க உக்காருங்க. சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
பிறந்தது மப்பேடு, வளர்ந்தது தொண்டிப்பாளையம், இப்ப இருக்கிறது சாத்தனூர்.
ஓஹோ,
அங்க கிரிக்கெட் விளையாடுற கிரவுண்ட்லாம் இருக்கா?
எங்க வீட்டெல்லாம் நிறைய கிரவுண்ட் இருக்குதேப்பா.
உனக்கு மூஞ்சே சரியில்லை உனக்கு.
<laughs> காலைல கொஞ்சம் மூஞ்சி கழுத வந்துட்டப்பா. ஏமா நீ ரொம்ப கஷ்டம் இருக்கிற, உன் முகத்தை பார்த்தாவே தெரியுது.
ஆமாங்க, நீங்க கரெக்டா சொன்னீங்க. நிறைய பேர் எங்களை ஏமாத்திடுறாங்க.
1 2 3 4 5, இந்த 5 பேர்ல ஏன் தெரியுமா ஆட்டம் கொடுத்துருக்கான்?
சாப்பிடுறதுக்கு.
சாப்பிட்றது ஒண்டி தான் தெரியுமா உனக்கு? உங்க வீட்டுக்காரர் இருந்தா கூப்பிடுமா.
ஏன்பா இங்க வா, வெளியே ஒரு சாமியார் வந்துக்கிறாரு.
என்னடியே, யார் இவங்க?
வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம கஷ்டத்தை பத்தி எல்லாம் புட்டு புட்டு சொல்றாங்க.
உங்களை பிடிச்சிருக்குது வெளிநாட்டு பேய், அது இருக்கிற வரைக்கும் நீங்க ஏமாத்தினே இருப்பீங்க.
வெளிநாட்டு பேயா?
நாங்க வெளிநாட்டுக்கே போனது இல்லையே.
நீங்க வெளிநாட்டுக்கு போல, வெளிநாட்டுக்கு போனவங்க பூச்சிங்கன்னு நீங்க விட்டுட்டுக்கிறாங்க.
எப்படி சொல்றீங்க?
சொல்றது என் நாக்கு என் வாய் இல்லம்மா, கடவுள் சொல்றது சொல்றேன்.
போன வாரம் அந்த ரஷ்யா பேய் அடகுனியே, அவங்க கிட்ட சொல்லட்டுமாண்ணா?
சொல்லுப்பா, அப்பதான் அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ரஷ்யா பேயா? எங்க?
ரொம்ப ஏழையா ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க வீட்டுல பார்த்தா ரஷ்யா பேய் இருந்தது.
சரி, நீங்க என்ன பண்ணீங்க அங்க போய்?
ரஷ்யா பேயாச்சி போ போன்னு தலை தட்டி விட்டாரு எங்க அண்ணன்.
தலையில தட்டி விட்டாரா? அப்புறம்?
அப்புறம் நான் சொல்றேன் பாருமா, அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் பணக்கார ஆயிட்டாங்க.
யோ, நம்மளும் அந்த வெளிநாட்டு போய் துரத்திட்டா நம்மளும் பணக்கார இல்லையோ?
அந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கிற வெளிநாட்டு பேயே துரத்தி விட்டோன்னே நீங்க பணக்கார ஆயிடுவீங்க. அதுக்கு நான் கேரண்டி.
நானும் கேரண்டி.
கேரண்டி எல்லாம் கொடுக்குறாங்கய்யா. எத்தனை வருஷங்க கேரண்டி?
எத்தனை வருஷமா நான் மிக்சிக்கு 2000 விற்கிறேன் கேரண்டி சொல்லிட்டு 10 வருஷம் கேரண்டி.
10 வருஷத்துல நம்ம எல்லாம் சம்பாதிச்சுக்கலாம்.
அந்த பேயை விரட்ட உங்க முழு சம்மந்தம் இருக்கணும், அப்பதான் விரட்ட முடியும்.
சொல்லுங்க, நாங்க என்ன பண்ணணும்?
முதல்ல வீட்டுல பணமே இருக்கக்கூடாது, அது எல்லாத்தையும் காலி பண்ணணும்.
பணமே இருக்கக்கூடாது, காலி பண்ணிடணுமா?
அதை காலி பண்ணி
எத்துன்னு வந்து சபையில வச்சிடணும். அந்த பணத்தை ஏத்துக்குன்னு அந்த பேய் போயிடும்.
ஓஹோ, அப்ப எத்தனை பைசா வராது போல இருக்குது.
அதான் மாறாது அவங்க நாட்டுல.
நீ சொல்றதும் கரெக்ட் தான். நம்ம நாட்டு காசு எப்படி அவங்க நாட்டுல மாறும்?
எப்படியாவது பாயிண்ட் புரியுதுங்களே. அங்க ஆபீஸ்லாம் இருக்கும், அதுக்கு
ஆபீஸ் இருக்குமா?
ஆமா ஆமா, எல்லா இடத்துலயும் இருக்கும்.
டக்குன்னு போய் பீரோலுக்கு எல்லாத்தையும் நீங்க வைங்கோ.
எத்தனை வந்து வச்சா எத்தனை போயிடுமா?
அந்த பேயை வர வச்சு இவன் உடல்ல இறக்கிடுவேன். இவன் ஸ்ட்ரெயிட்டா மீனம்பாக்கத்துக்கு போயிட்டு அந்த பேயை ஃப்ளைட்ல ஏற்றி விட்டுருவான்.
ஓஹோ, அது டிக்கெட் காசு இல்லாம இங்க இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அப்ப பாஸ்போர்ட் வேணுமே.
ஐயோ, இப்படி போட்டா இப்படி கேக்குது. ஆனா அதை வந்த பாஸ்போர்ட் ஏற்கனவே வச்சிருக்குதுமா.
பாஸ்போர்ட் வச்சுனுக்குதா?
சரி, அந்த பேய பொம்பளை பேயா ஆம்பளை பேயா?
ஏமா தொன் தொன்னு கேட்டுக்காதேம்மா, அவர் டென்ஷன் ஆயிடுவாரு.
சரி, இப்ப பீரோல இருக்கிறத எத்தனை வரணுமா?
ஆமா, பீரோல பணத்துல ஏதாவது வச்சிருங்க.
அப்படியா? சரி, எத்தனை நேரம் இருங்க.
இன்னைக்கு செம வேட்டை. அம்மா கொஞ்சம் தண்ணி எத்துனாம்மா.
இதோ வரேன்.
எப்படியா?
சூப்பர் நானி.
இந்தாப்பா தண்ணி. டக்குன்னு வாப்பா.
இது வர பீரோ தூக்கின்னு வரணும்ல.
என்ன இதா?
இதான் எங்க வீட்டு பீரோ.
காசு இல்லையா பீரோவுல?
இருக்குதே காசு, ஒரு சில்லறை 25 ரூபா இருக்கும்.
நான் வரேன்.
வெளிநாட்டு போய் ஓட்டணும்னு சொல்லிட்டு போய் நினைக்கிறீங்க.
வெளிநாட்டு போய் வந்து சொல்லிச்சே, பெரிய பீரோ வந்தாதான் அது போகுமா.
நேடி போயிடுறாங்க.
சரி போட்ட விடு. ஏ வெளிநாட்டு பையன் எங்கிற வேலை வேலை சோறு கட்டா போட்டிருப்பல்ல.
பிரியாணி கூட வாங்கி கொடுத்துருப்பேனே.